Praise yeshua. இங்க எல்லாரும் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறோம். நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுடைய அவயமாய் இருக்கிறபடியினால் எல்லாரையும் பரலோகத்தின் தேவன் அவருடைய சித்தத்தின்படி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. அல்லேலூயா. நான் உண்மையா சொல்றேன், தேவன் உன்னோடு கூட இருந்தா உனக்குரிய காரியங்களை எல்லாம் அவர் செய்வார். முறையிடவே வேண்டாம். தயவு செய்து ஜெபம் பண்றதுல யாரும் போய் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடாதீங்க. அவரை மட்டும் துதிங்களே, நீ துதிச்சுக்கிட்டே இரு, உன்னுடைய காரியத்தை எல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவார். ஆமென். ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவரே அதை தாரும், ஆண்டவரே இதை தாரும், எல்லாம் கேட்டுட்டு இருக்கனால தான் ஒண்ணும் இல்லை. Praise yeshua. தேவன் கிரியை செய்யணும்னா அதான் முதல்ல சொல்லிட்டாரு. நீ தேவனுக்குள்ள வந்ததுலேருந்து பழையவைகள் எல்லாம் ஒளிந்து புதியவைக்குள் நீ கடந்து போக வேண்டும். நீ புதியவைக்குள் நீ பிரவேசிக்க வேண்டும். இதைத்தான் சொன்னார். இங்க சாமுவேல் நடத்தின தேவன், யோசேப்பை நடத்தின தேவன், யோசுவாவை நடத்தின தேவன் அவர்களோடு கூட இருந்து அவர்களை நடத்தினார். இப்ப வாசிங்க அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கிற போது, ஜெபம் பண்றவன், தான தர்மம் பண்றவன், நல்லவன் என்று பெயர் எடுத்தவன், ஆனா நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர முடியாது. நீ வரணும்னா யோப்பா பட்டணத்திற்கு ஆள் அனுப்பி அங்க பேதுரு இருக்கிறான். அந்த பேதுரு வந்து உனக்கு என்ன சொல்லுவானோ அதை நீ செஞ்சா நீ என்னுடைய சமூகத்துல வருவேன்னார். தேவனுக்கு பிரியமாயிருக்கிறவன் எப்படி இருப்பான்? இதான் இங்க. அல்லேலூயா. சங்கீதங்களுடைய புஸ்தகம் 18வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது. தாவீதுடைய ஜெபம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே யாவை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே ஆமென்
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
ஆமென்
என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று.
ஆமென் ஆமென். நல்லா கேளுங்க. இப்ப தாவீது அபயமிட்டான். தாவீது சொல்றான், ஆலயத்திலிருந்து என்னுடைய சத்தத்தை கேட்டார். எந்த ஆலயத்திலிருந்து கேட்டார்? எருசலேம் தேவாலயத்திலிருந்தா? அல்லேலூயா. இல்ல, அவன் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறபடியினால் அவன் ஜெபிக்க தொடங்குகிற போது அவனுக்குள்ளே அவர் கடந்து வர ஆரம்பித்தார். அவர் உள்ளே வந்து அவனுடைய சத்தத்தை கேட்க ஆரம்பிக்கிறார். இங்க நல்லா புரியணும் நீங்க. ஏன்னா கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் அவர் பிரவேசிப்பதில்லை. கைப்படியாத ஆலயமாகிய உனக்குள் அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். ஆனா நீ யாரையோ கடவுளா வச்சிட்டு இருக்கிறதை விடவும் யாசுவா மேசியாவை மெய்யான தேவனாய் உனக்குள் நீ வைத்திருந்தால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டு. அல்லேலூயா. உன்னுடைய போராட்டத்திற்கு முடிவு உண்டு. என் தேவன் விரும்புகிற காரியத்தை உனக்கு அபரிதமாய் செய்து முடிப்பார். ஆனா உன்னுடைய தப்புனால தான் உனக்கு நடக்கல. நீ பழிய கொண்டு இன்னொரு ஆளு மேல போட்டுக்கிடுவ, அது வேற கதை. தப்பு ஏன் தப்புன்னு சொல்லி ஒரு நாள் யோசிக்கிறது இல்லை.
ஆமென். எப்பவுமே தவறை இன்னொரு நபர்கிட்ட போட்டுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம்? ஃப்ரீ ஆயிடுறோம். நான் இல்லை, எல்லாம் அவன் தான், எல்லாம் அவ தான், எல்லாம் இவன் தான். இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம போறதுனால தான் நம்ம இப்படி இருக்கிறோம். நினைங்க, இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம். என்னுடைய சிந்தனையினால், என்னுடைய பேச்சினால், என்னுடைய கிரியையினால் இது வந்தது. நான் இதற்கு சரியாக இருந்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காதே. ஆமென். நான் சரியாக எண்ணி இருந்தால் இந்த காரியம் வந்திருக்காது என்று நம்மேல் அந்த காரியத்தை கொண்டு வந்து நம்மை திருத்திக் கொண்டால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் மாறும். அல்லேலூயா. தாவீது அதைத்தான் செய்தான். அல்லேலூயா. இரண்டாவது, தானியேலுடைய ஜெபத்தை கேட்கிறார் பரலோகத்தின் தேவன். தானியேலுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 23வது வசனம்.
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது.
ஆமென்.
நான் அதை அறிவிக்க வந்தேன்.
ஆமென்.
இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள்.
போதும். ஏன் உன் ஜெபத்தை கேட்கிறேன் அப்படின்னா நீ எனக்கு பிரியமானவன். இவ்வளவுதான் கான்செப்ட். வேற ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச தேவன் சிலரை நண்பர்னு சொல்லுவார், சிலரை சகோதரன்னு சொல்லுவார், என்னெல்லாமோ உறவு முறையில் அழைக்கிறார் சிலரை. இங்க சொல்றாரு, இவன் எனக்கு பிரியமானவன், ஆனபடியினால் இவன் ஜெபிப்பதற்கு முன்பாகவே நான் இங்கே கடந்து வந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எப்படி நீ என்னை பிரியமானவன மாற போற? அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராமல் வாழ்க்கை மாறாது. நாம் மாறாம ஒரு நாளும் மாற்றம் வராது. நாம தான் மாறணும். தயவு செய்து எந்த சூழ்நிலையும் அவன் சரியில்லை அவ சரியில்லை சொல்ல வேண்டாம். நான் மாறுறதுக்கு என்ன வழி? அவன் அப்படியே இருக்கட்டுமே, அவன் அப்படியே இருக்கட்டுமே. இந்த பிரச்சனையிலிருந்து முடிவுக்கு நாம் மாறினா என்ன? நாம் எனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் எனக்கு என்ன நடக்கும்? புரிஞ்சா போதும். Praise yeshua. நாம் அதை செய்ய மாட்டேங்கிறோமே. அப்ப ஜெபத்திற்கு பதில் தரணும்னா நீ அவருக்கு பிரியமானவனாய் பிரியமானவளாய் நீ மாறினா உனக்கு தேவன் என்ன செய்யறாரு? ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார். சங்கீதம் 14:7.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. யா தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
ஆமென். பாத்தீங்களா ஐயா, நீ சும்மா இருந்தா ஒண்ணு நடக்காது. நீ அவருக்கு பிரியமானவனா இருந்தா உன்னுடைய சிறையிருப்பு மாறும்போது உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும்.
இது இல்லை அப்படின்னா தேவன் உன்னிடத்துல இல்ல, தேவன் உன்னிடத்துல கிரியை செய்யல. ஆமென். தேவனுடைய கிரியை நடந்தா உனக்கு வித்தியாசமான குணாதிசயம் உருவாகும், வித்தியாசமான எண்ணம் உருவாகும், சந்தோஷம் சமாதானம் தேவனுக்குள்ள உண்டாகும். அல்லேலூயா. கிரியை மாறணுங்க. நமக்கு தேவனுடைய வல்லமை நம்மில் வெளிப்படணுங்க. சத்துருடைய வாசலை நாம சுதந்திரித்துக் கொள்ளணுங்க. இது நடக்குதான்னு கேட்டா இல்லையே. ஆனா வேதம் சொல்லுது, யோபனுடைய புஸ்தகம் 42வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது யா அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
பாத்தீங்களா? பிரச்சனை மாறுறதுக்கு தன்னை மாத்தி கொண்டால் மட்டும்தான் முடியும். யோபுக்கு இருந்த பிரச்சனையின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில இவன் தன்னுடைய சிநேகிதருடைய நலனை எண்ணுகிறான். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? அவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கணும். இங்கதான் சிக்கல். யோபு அப்படி யோசிக்கவே இல்லை. யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக தேவ சமூகத்தில் நிற்க ஆரம்பித்தான், தன்னை தாழ்த்த ஆரம்பித்தான். தனக்காக ஜெபிக்கவே இல்லை, தனக்காக கேட்கவே இல்லை. ஆனா தேவன் யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்த போது யோபுனுடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவன். இங்கதான் ஒன்னில் மாற்றம் வந்தால் தேவன் உன்னுடைய குடும்பத்தினுடைய காரியங்களையும் உன்னுடைய காரியங்களையும் தேவன் தேவனுடைய விருப்பத்திற்கேற்றபடி உனக்கு செய்து தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. உபாகமத்தினுடைய புஸ்தகம் 33வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிற போது,
பென்யமீனை குறித்து யாவுக்கு பிரியமானவன், அவருடைய சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்றார்.
அப்ப தேவனுக்கு பிரியமா இருந்தா நீ சுகமா அவருக்குள்ள இருந்து அவரோடு கூட நீ வாழலாம். நாம் இன்னைக்கு தேவனுக்குள்ள இருக்கிறோமா? ஒண்ணுல யோபுவுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையுடைய சிறையிருப்பை மாற்றின தேவன் உன்னுடைய சிறையிருப்பை மாற்றாமல் இருப்பாரா? நீ யாருக்கும் திருப்தி ஆகாத. நான் உன்னிட்ட சொல்றது அதான். நீ தேவனுக்கு மாத்திரம் திருப்தியாரு, தேவனை மாத்திரம் நேசி, அவரிடத்துல மாத்திரம் அன்பு செய். அந்த அன்பு மற்றவரிடத்தில் வெளிப்பட வேண்டும். அல்லேலூயா. இங்க நடிக்காதீங்க. இங்க நடிக்கிறோம் நம்ம நாடக மேடையில் எல்லாரும் நடிகர்களே. இந்த நடிப்பை விட்டுட்டு உண்மையாய் அவரை நேசிப்போமே ஆனால் அவர் உங்களை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் உங்களை வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் உங்களுடைய தேவைகளை உங்களுக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். ஒண்ணும் இல்லை, பிரியமா இருந்தா என்ன செய்வார்னு பாருங்களேன். ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் போயிடுவோம். யோபுனுடைய புஸ்தகம் 33வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிங்க.
அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது, அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோட பார்க்கும்போது, அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார்.
ஆமென். அவர் மேல் பிரியமாகி நல்லா பாத்துக்கிடுங்க, அவன் வாழ்க்கையில அவன் என்ன செய்யறானோ அதற்கேற்ற பலனை கொடுக்கிற தேவன். இதை கொஞ்சம் வித்தியாசமா பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, 2 யோவான் 1வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
உங்கள் செய்கையின் பலனை இழந்து போகாமல்
உங்கள் செய்கையின் பலனை இழந்து போகாமல்
பூரண பலனை பெறும்படிக்கு
பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கை.
எச்சரிக்கையாயிருங்கள்.
நீ என்ன செய்கிறியோ அதுக்கேற்ற பலன் உன் பின்னாடி வருது. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுடுங்க. நீ என்ன செய்கிறியோ அதற்கேற்ற பலன் உன்னோடு கூட கடந்து வரும். ஆமென். பரலோகத்தின் தேவன் என்ன சொல்றார் அப்படின்னா, நீ தேவனுக்கு பிரியமா இருக்கணும், அது போதும், வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். நீ யாரையும் பிரியப்படுத்தாத. பொண்டாட்டிக்கு பிரியமா இருக்கணுமா, மாப்பிள்ளைக்கு பிரியமா இருக்கணுமா, மக்களுக்கு பிரியமா இருக்கணுமா? இல்ல, இதல்ல. முதல்ல நீ தேவனுக்கு பிரியமாயிரு, அவர் எல்லாவற்றையும் உனக்கு கீழ்ப்படுத்துவார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, அதனால தான் சொல்றார், சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேமின் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன்னுடைய ராஜா உன்னில் கடந்து வருகிறார், அவரிடத்தில் நீ பிரியமாயிருப்பாயா? Praise yeshua. நாம் எல்லாரும் முழங்கால் படியிடுவோம்.